அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய எந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்லிடுறேன்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. விவரம் கேட்டுக்கிட்டு அப்புறம் பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். விஷயம் தெரியாமல் பண்ணிங்கனாக்கா பலனே கிடைக்காது, வேஸ்ட்டாக போயிடும். ஆகையால் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே, எங்களுக்கு உதவி பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வசிய முறை வந்து வசிய எந்திரம், இது அரபி வசிய எந்திரம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த வசிய எந்திரம். உங்கள் வழிக்கே வராதவங்க, உங்களை அலட்சியப்படுத்துகிறவங்க, அவமானப்படுத்துகிறவங்க, கர்வத்தோடு சுற்றி திரியிறவங்க, உங்களை வந்து பத்து பைசா கூட மரியாதை கொடுக்காதவங்களெல்லாம் எப்படி உங்கள் வழிக்கு கொண்டு வந்து உங்கள் காலடியில் விழ வைக்கிறது, இப்போ விழ வைக்கிறது, இது எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, அவங்கள எப்படி அடக்கிறது அப்படின்னு தெரியாமல் விழிக்கிறவங்களுக்கு இந்த பதிவில் கொடுத்துருக்கிற எந்திரம் ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த எந்திரம். தேவை இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கனாக்கா அப்புறம் நீங்களே பிரியணும்னு நினச்சா கூட அவங்க உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. ஆகையால் அவசியம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்துங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது இது. ஒரு முறை பண்ணாலே போதும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு நாள் கூட பண்ணலாம். அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான அவசிய முறை இது. பெண்கள் கூட பண்ணலாம். பெண்கள் திருட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். மற்றபடி ஆண்கள் பெண்கள் எல்லா நாட்களிலும் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த எந்திரத்தை பயன்படுத்தலாம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுக்கோங்க. உங்களால் ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைய முடியுனாக்கா வரைஞ்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் கையால் வரைஞ்சிங்கனாக்கா பவர் அதிகம். அப்படி முடியாது, கஷ்டம், அரபி மொழி எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த பதிவில் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் ஜெராக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாலாம் எடுக்க வேணாம். உங்கள் மொபைல் சைஸில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வந்தால் கூட போதும். ஏ ஃபோர் ஷீட்டில் ஒரு நாலு காப்பி வர மாதிரி எடுத்துக்கோங்க, போதும். அவ்வளோதான். எடுத்து வச்சுக்கோங்க. பெயர் மாத்திரம் கீழே போட்டால் போதும். நீங்கள் விரும்புகிற நம்முடைய பேர் மாத்திரம் கீழே போட்டால் போதும். பெயர் போடும்போது அவங்க உருவத்தை இந்த எந்திரத்தில் கொண்டு வந்து பேர் எழுதுங்க. அப்போ தான் பலிக்கும். இல்லைன்னா பலிக்காது. அந்த பேரில் பல பேர் இருப்பாங்க. அதனால உருவத்தை இந்த எந்திரத்துக்கு நடுவில் கொண்டு வந்து பேர் எழுதுங்க. இது வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எடுத்துக்க வேண்டிய எந்திரம் இதுதான் இப்போ பார்க்குறது. அதில் பேர்னு எழுதியிருக்கோம், அது பலன் தராது. பேர் எழுதுறதுக்கு எங்கே எழுதுனதுக்காக அதை பதிவு பண்ணோம். ஸ்க்ரீன்ஷாட் அடிக்க வேண்டிய எந்திரம் இதுதான். இது இதை ஜெராக்ஸ் எடுத்து கீழே பெயர் சம்மந்தப்பட்ட நபரோட பெயர் மாத்திரம் போடுங்க. அம்மா பேர்லாம் எழுதக்கூடாது, அவங்களும் வசியமாயிடுவாங்க. அவங்க பேர் எழுதி இரவு எட்டு மணிக்கு மேலே எரிச்சிருங்க. சாம்பலை தூர போட்டுருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.